அன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர். அவர் சொன்னாரு, மக்கள் சக்திக்கு மதிப்பளிக்க வேண்டும், ஆகவே சாமி வச்சு தப்பு இல்லை. 250 ஆண்டுகளுக்கு முன்னால ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலை காரணமாக அபிராமி அம்மன் கீழே வந்துட்டா. அப்ப திரும்ப போகணும்னு சொன்னா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சர்ச்சுக்கு, ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்கிற சர்ச்சுக்கு, வழிபாடு இல்லாம சர்ச்சுக்கு அன்றைக்கு 40 லட்சம் ரூபாய் கொடுத்து, இந்த தமிழ்நாட்டுல பக்தி இருக்கிறது, சக்தி இல்லை. எப்படி வரும் சக்தி?
அருள் தரும் அபிராமி சரணமம்மா.
இந்த மேடையில அபிராமி இருக்கா. அவ இருக்க வேண்டிய இடம் மலை மேல. ஆனா இன்னைக்கு இந்த மேடைக்கு வந்திருக்கிறார். காரணம் என்ன? இந்த அபிராமி, மலை மேல இருந்த அபிராமி இன்றைக்கு மேடைக்கு மட்டுமில்ல, நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இன்னைக்கு வந்தாச்சு. அதனால தான் நாமெல்லாம் இவ்வளவு பேர் இங்க சேர்ந்து இருக்கிறோம், வெளியே உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம மனசுக்குள்ள வந்த அபிராமிய நாமெல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணணும்னு சொன்னா ரொம்ப சீக்கிரமாக மலை மேல கொண்டு போய் அவளை உட்கார வைப்போம். ஏன் அபிராமியை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அபிராமி ஆண்டாண்டு காலமாக இருந்தாலும் கூட அபிராமியை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் யாரு? அபிராமி பட்டர். தமிழ்ல சிவனுக்கு நிறைய பாட்டு உண்டு, பெருமாளுக்கு நிறைய பாட்டு உண்டு, முருகனுக்கு அதிகமான பாட்டு உண்டு. ஆனால் தமிழ்ல துரதிருஷ்டவசமாக அம்பாளை பத்தி, சக்தியை பத்தி பாட்டுகள் அவ்வளவாக இல்லாத இருந்த ஒரு காலகட்டத்துல சாதாரண மக்களுக்கு புரியக்கூடிய வகையில முதன் முதலாக இன்றைக்கு வரைக்கும் மிக அற்புதமாக அம்மனுக்காக பாட்டு எழுதியவர் நம்முடைய அபிராமி பட்டர். அவர் தான் அபிராமி அந்தாதி பாண்டார். அபிராமி பத்தி பல பாட்டு பாடியிருக்காரு. நம்முடைய சுவாமிஜி பேசும்போது ரெண்டு பேருமே வந்து அபிராமி அந்தாதியை கோடிட்டு காமிச்சாங்க.
அபிராமி பட்டர் பாடக்கூடிய ஒரு பாட்டு 16 வகையான செல்வங்களை பட்டியலிட்டு சுவாமிஜி சொன்னார். ஆனால் நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை அபிராமி பட்டர் அன்றைக்கே சொல்லிவிட்டார். கலையாத கல்வியும் ஆரம்பிச்சு 16 விதமான செல்வங்கள் உங்களுக்கு தேவை பட்டியல் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாரு, 16 செல்வங்கள் மட்டும் இருந்தால் போதாது, தொண்டரோடு சேர்ந்து செய்யணும். 17வதாக 16 செல்வம் சொல்லிட்டு நாமெல்லாம் தொண்டரோடு சேர்ந்து செய்யணும் என்கின்ற அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னவர் அபிராமி பட்டவர். அபிராமி பட்டருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம். இன்றைக்கு அபிராமி அம்மன் பக்தர்களுடைய மாநில தலைவர் கூட சுப்பிரமணியம், காடேஸ்வரா சுப்பிரமணியம். காரணம், அன்றைக்கு அபிராமி பட்டர் சொல்லியிருக்காரு, செல்வங்கள் இருக்கலாம், ஆனா என்றைக்குமே தொண்டரோடு சேர்ந்து இருக்கணும், மக்கள் சக்தி இருக்கணும். 250 ஆண்டுகளுக்கு முன்னால ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமான சூழ்நிலை காரணமாக அபிராமி அம்மன் கீழே வந்துட்டா. அப்ப திரும்ப போகணும்னு சொன்னா இந்த 250 வருஷத்துல வெவ்வேறு விதமான முயற்சிகள் தொடர்ந்து நமக்கு முன்னால வாழ்ந்த பல முன்னோர்கள் செய்திருக்கிறாங்க. அவர்கள் அத்தனைவே பாராட்டுக்குரியவர்கள், யாருமே விட்டுற முடியாது. அப்பவே முயற்சி பண்ணாங்க, 40 வருஷத்துக்கு முயற்சி பண்ணாங்க, 10 வருஷத்துக்கு முயற்சி பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் பாராட்டக்கூடிய செயலை செய்தவர்கள். ஆனா நாம இன்னைக்கு செய்திருக்கிற கடந்த 3-4 வருஷமாக செய்கிற இந்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணாங்க. இப்ப நம்முடைய அபிராமி அம்மன் பக்தர்கள் செய்கின்ற வித்தியாசம் என்ன? ஒரு சிலர் மட்டும் செய்யாம ஒட்டுமொத்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களும் யாரெல்லாம் அபிராமி அம்மனை நேசிக்கிறாங்களோ வழிபடுகின்றார்களோ அத்தனை பேரும் சேர்ந்து, அபிராமி பட்டர் சொன்னார்ல, தொண்டர்களோடு சேர்ந்து செய்யணும். அந்த வாக்கியத்தை இந்த குழுவானது சேர்ந்து செய்கிறது. அதுக்காக தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. நாம செய்ய வேண்டிய விஷயம் என்ன? சுவாமிஜி அழகா சொன்னார், ஒவ்வொருத்தரும் அபிராமி பத்தி நம்ம பேசணும், நம்ம குழந்தைக்கு அபிராமி பேர் வைக்கணும். இது சாத்தியமா? சாத்தியம். மூணே மூன்று உதாரணங்கள் ஏற்கனவே சுவாமிஜி சொன்னார், நான் கொஞ்சம் விவரிச்சு சொல்றேன். நடக்குமா? நடக்கும். 400 ஆண்டுகளாக தமிழகத்துல வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில்ல கோவில் இருந்தது, ஆனா உள்ள சுவாமி இல்லை, நம்ம ஊர் மாதிரியே.
மக்கள் சக்தி, தொண்டர் சக்தி ஒன்று சேர்ந்தது. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கோவில்ல ஜலகண்டேஸ்வரர் வச்சாங்க. அன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர். அவர் சொன்னாரு, மக்கள் சக்திக்கு மதிப்பளிக்க வேண்டும், ஆகவே சாமி வச்சு தப்பு இல்லை, போய் எல்லாம் வழிபடுங்கன்னு சொல்லி தமிழகத்துடைய முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். முதல் பாயிண்ட். அப்ப ஏற்கனவே உதாரணம் இருக்கு. மக்கள் திரண்டாங்கன்னா, மக்கள் ஒன்று சேர்ந்தாங்கன்னா முதலமைச்சர் உத்தரவு கொடுப்பார் சாமி வைக்கிறதுக்கு. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், செஞ்சி பத்தி சொன்னார். செஞ்சி கோதண்டராமர் கோயில். நம்ம நாட்டுல வந்து தொல்பொருள் இலாக்க தொல்லியல் துறை இருக்கு. எல்லா பழங்கால இருக்கிற கோயிலும் 100 வருஷத்துக்கு மேற்பட்ட கோயிலை பாதுகாத்து வருகின்றது தொல்லியல் துறை. ஆகவே அந்த செஞ்சி கோட்டையில இருக்கிற மேல இருக்கிற கோதண்டராமர் கோயிலை அப்படியே பாதுகாத்து வச்சிருந்தாங்க. அங்கேயும் இடைப்பட்ட காலத்துல சாமி இல்லாம இருந்தது, சாமி கீழே இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது கோர்ட்டு கூப்பிட்டு மக்கள் தயாராகி அந்த செஞ்சி கோட்டையில கோதண்டராமர் கோயிலை வைக்கும் பொழுது கோர்ட்டு சொல்லிருக்கு, சட்டம் சொல்லுது, மக்கள் கருத்து தான் முக்கியம். ஒரு பில்டிங்கை மெயின்டைன் பண்றது அரசாங்கத்துடைய வேலை இல்லை, மக்கள் நினைச்சாங்கன்னா அதுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுத்ததுக்கு ரெண்டாவது உதாரணம். மூன்றாவது உதாரணம், நம்முடைய தலைமைச் செயலகம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை என்று சொல்லுகின்ற அதுல ஒரு சர்ச் இருந்தது. அந்த சர்ச்சுக்கு திமுக அரசு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சர்ச்சுக்கு, ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்கிற சர்ச்சுக்கு, வழிபாடு இல்லாம அந்த சர்ச்சுக்கு அன்றைக்கு 40 லட்சம் ரூபாய் கொடுத்து அதை மீண்டும் புதுப்பித்து வழிபாடு செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். மூணு விஷயம்தான். மக்கள் நினைச்சாங்கன்னு சொன்னா முதல்வர் உத்தரவிடுவார். மக்கள் நினைச்சாங்கன்னு சொன்னா கோர்ட்டு உத்தரவிடும். அரசாங்கம் நினைச்சதுன்னு சொன்னா எல்லாத்துக்கும் உத்தரவிடும். அரசாங்கம் நினைக்க வைக்கிறது, கோர்ட்டை நினைக்க வைக்கிறது, ஆட்சியாளர் நினைக்க வைக்கிறது, மக்களாகிய நாம சேர்ந்து முடிவு பண்ணணும்னு சொன்னா நம்மால சாதிக்க முடியும். எப்படி? முருக பக்தர் மாநாடு பத்தி சொன்னார். இந்த தமிழ்நாட்டுல பக்தி இருக்கிறது, சக்தி இல்லை. எப்படி வரும் சக்தி? ஒரே ஒரு சிம்பிள் உதாரணம், எளிமை உதாரணம். இப்ப பாருங்க, நம்மள சேர்ந்து ஒரு விஷயம் செய்ய போறோம்.
சாமி சஷ்டி கவசமே சொன்னாரு. நான் ரெடி ஸ்டார்ட் சொன்ன உடனேயே நாம் எல்லாரும் சேர்ந்து சஷ்டி கவசத்தை முதல் 4 வரி சேர்ந்து சொல்ல போறோம். வெறும் 4 வரி தான் சொல்லாமா? ரெடியா? நான் ரெடி ஸ்டார்ட் சொன்ன உடனே சேர்ந்து வெறும் 4 வரி எல்லாரும் உரத்த குரல்ல சஷ்டி கவசம் சொல்லணும். ஆரம்பிக்கலாமா? Ready start. Sashti. Vetrivel முருகனுக்கு. யோசிச்சு பாருங்க, நாம இத்தனை பேரு சஷ்டி கவசம் சேர்ந்து சொல்லும் நமக்கே நம்பிக்கை இல்லை. ஆனா இன்றைக்கு முன்ன எந்த விதமான தயாரிப்பு இல்லாம நாம சேர்ந்து சொல்லு 4 வரையும் சொன்ன உடனே சேர்ந்து சொல்லிட்டோம். இதுக்கு பேர் தான் பக்தி சக்தி ஆகிறது. இந்த மாதிரி வருகின்ற முருக பக்த மாநாடு இருக்கலாக நம்முடைய அபிராமி அம்மன் மலைக்கு மேறதா இருக்கலாம். நாமெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணால், தொண்டரோட குழுவானது சேர்ந்து முடிவு பண்ணால் அந்த சக்தி, அந்த முடிவு சீக்கிரம் நடைபெறும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.